வணக்கங்க. நம்ம தூத்துக்குடி ஊட்டிக்கடி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி இதோடைய சிறப்பு கண்ணோட்டம் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஜாமியா காம்ப்ளெக்ஸுங்க, சிதம்பரம் நகரில் இருக்குது, மெயின்லேங்க. சும்மா பக்காவான கடைங்க. இங்கே போனோம்னா கருப்பட்டி காப்பிலேருந்து ஃபில்டர் காஃபிலேருந்து ஸ்பெஷல் டீ, வடை, ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தானிய வகையில் ரெடி பண்ணக்கூடியது. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எள்ளு போட்டால் கூட கீழே வர முடியாத லெவலுக்கு அவ்வளோ கூட்டங்க. வெரைட்டியான ஃபுட்டுங்க. ஏன்னா அவ்வளோ லெவலுக்கு, ஏன்னா தானியங்களில் கொண்டக்கடையில் இருந்து பயிர் வகையில் இருந்து எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக சூப்பராக இருக்குங்க. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்மி. அந்த பகுதியில் ஸ்கூல் முடிச்சுட்டு போகிறவங்கலேருந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ லெவலுக்கு. ஆஃப்டர்நூன்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி ரைஸ் எல்லாமே வெஜிடேரியனில் கேட் ரைஸில் இருந்து உங்களுக்கு லெமன் ரைஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் டயர்டாக இருக்குன்னு சொல்லி போனோம்னா இங்கே டீயே பார்த்திங்கன்னா வகை வகையாக கிரீன் டீயில் இருந்து காஃபியில் இருந்து சுக்காப்பிலேருந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணக்கூடியவங்க, ரொம்ப ஹைஜீனிக்காக ரெடி பண்ணக்கூடிய கடைங்க இந்த ஊட்டி கடை. இந்த ஊட்டி கடை வந்து இந்த பகுதியில் தூத்துக்குடி பகுதியிலே ஒரு அடையாளமாக விளங்குதுன்னா பார்த்துக்குங்களேன். அந்த லெவலுக்கு ஒவ்வொரு வகையான ஃபுட்டுங்களும் பார்க்கும் பொழுது நமக்கு வாயில் எச்சி ஊறுங்க, நம்ம சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி அந்த லெவலுக்கு. ஏன்னா இங்கே சாப்பிட்டுட்டு போனால் நெஞ்செரிச்சலோ எதுவுமே இருக்காதுங்க. தானிய வகைகள் எல்லாமே முளைப்பயிரோடு அவ்வளோ லெவலுக்கு இருக்குங்க. பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பகுதியில் போகிறவங்க எல்லாருமே சாப்பிடணுங்கிற எண்ணத்தை தூண்டக்கூடிய லெவலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் மீண்டும் நம்ம கடைக்கு வரக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா சுவைகளின் சங்கமம், சுவைகளின் பிறப்பிடம் தாங்க இந்த ஊட்டி கடையை சொல்கிறோம். இதை கோஆர்டினேட் பண்ணி நடத்திட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடையை மிஸ்டர் செல்வகுமார். இந்த பார்த்தீங்களா அவ்வளோ லெவலுக்கு தொழிலாளியாகவும் முதலாளியாகவும் கடந்து தன்னுடைய வேர்வை சிந்தி மக்களுக்காக உணவளிக்கிறதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு பாருங்கள், ஒரு பெரிய தொழிலதிபர் குடிச்சிட்டு அவ்வளோ லெவலுக்கு அருமையாக சூப் இருக்குன்னு சொல்கிறாருங்க. இந்த மாதிரி அமைப்பு எங்கேயுமே அமையாதுங்க. உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு நீட்டாக டேபிள்ஸ்லாம் போட்டு அவ்வளோ அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு டீ குடித்தாலே பத்து ரூபா ஆயிடுது. ஆனால் இருபது ரூபா கொடுத்து நம்ம சூப்பை குடித்தா உடம்புக்கு எல்லா விதமான நோய்களும் க்யூர் ஆகக்கூடிய சுட சுட சூப்புங்க எல்லாமே ரெடி ஆகிட்டே இருக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குடும்பத்தோடு கடந்து உழைக்கிறாங்க. பணம் சம்பாதிக்க நல்லவன் கெட்டவன் எல்லாராலையும் முடியும். ஆனால் இது மனித நேயத்தோட அரஜான் வயிற்றுக்கு நல்ல சத்தான உணவு கொடுத்து ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்குறதுக்காண்டி இன்றைக்கி வந்து செல்வகுமார் வந்து களம் இறங்கி பத்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நல்லா வந்து கடவுள் பணியாக கடவுள் பக்தியோடு நடத்திட்டு வர்றாங்க. கண்டிப்பாக இந்த பகுதியில் வர்றவங்க ஊட்டி கடைக்கு வாங்குங்க, ஊட்டி கடி கடைக்கு வாங்க, வந்து எல்லா ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ லெவலுக்கு பேர் வாங்கின கடைங்க. மிக்க நன்றி.